அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டு அடியில் இந்த உலக கருத்துக்களையே சொன்ன ஒரு டாபிக். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எந்த டாபிக்னு. ரெண்டு அடி ஏழு சீர் கொண்ட திருக்குறளையும் திருவள்ளுவரையும் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவர் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருவள்ளுவர். திருவள்ளுவரின் பெற்றோர் ஆதி பகவன். திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒன்று. திருவள்ளுவருக்கென சில சிறப்பு பெயர்கள் இருக்குது. அந்த பெயர்கள் என்னென்னு முத பார்க்கலாம். முதற் பெயர் வந்து முதற்பாவலர், தெய்வப்புலவர், செந்நாப்போதார், பொய்யில் புலவர், தேவர், பெருநாவலர், மாதானுபங்கி, நான்முகனார், நாயனார் போன்ற சிறப்பு பெயர்கள் திருவள்ளுவருக்கு உண்டு. திருக்குறள். திருக்குறளை வந்து திரு ப்ளஸ் குறள் என்று பிரிப்பர். சொல்லுக்கு பொருள் திரு என்றால் அடைமொழி, பெருமை, சிறப்பு, மேன்மை எனும் பல பொருட்கள் இருக்குது. குறள் என்ற சொல்லுக்கு பொருள் இரண்டடி வெண்பா. திருக்குறள் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறளில் மூன்று பிரிவுகள் உள்ளன. அவைகள் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். காமத்துப்பாலை வந்து இன்பத்துப்பால்னு சொல்லலாம். அறத்துப்பாலில் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்ற நான்கு இயல்கள் உள்ளன. பாயிரவியலில் நான்கு அதிகாரங்கள், இல்லறவியலில் இருபது அதிகாரங்கள், துறவறவியலில் பதிமூணு அதிகாரங்கள், ஊழியலில் ஒரு அதிகாரம் என்று மொத்தம் அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரங்கள் உள்ளன. அதிகாரங்களுக்கு பத்து குறள்கள் வீதம் முந்நூற்றி எண்பது குறட்பாக்கள் கொண்டது அறத்துப்பால். அடுத்த பிரிவு பொருட்பால். அரசியல், அங்கவியல், ஒழிபியல் என்ற மூன்று இயல்களையும் அரசியல் இருபத்தைந்து அதிகாரங்கள், அங்கவியல் முப்பத்தி ரெண்டு அதிகாரங்கள், ஒழிபியல் பதிமூணு அதிகாரங்கள் என மொத்தம் எழுபது அதிகாரங்களையும் அதிகாரங்களுக்கு பத்து குறட்பாக்கள் வீதம் எழுநூறு குறட்பாக்களையும் கொண்டது பொருட்பால். மூன்றாவது பிரிவு இன்பத்துப்பால். களவியல், கற்பியல் என இரு இயல்களையும் களவியல் ஏழு அதிகாரங்கள், கற்பியல் பதினெட்டு அதிகாரங்கள் என மொத்தம் இருபத்தைந்து அதிகாரங்களையும் இருபத்தைந்து அதிகாரங்களுக்கு பத்து குறட்பாக்கள் வீதம் இருநூத்தி ஐம்பது குறட்பாக்களையும் கொண்டது இன்பத்துப்பால்.
திருக்குறளுக்கென வேறு சிறப்பு பெயர்கள் உண்டு. அவை முப்பால், உத்தரவேதம், தெய்வநூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை. திருக்குறள் அடையடுத்த கருவியாகுப் பெயர் ஆகும். திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர்: மணக்குடவர், தருமர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மள்ளர், கவிப்பெருமாள், காளிங்கர் ஆகியோர் ஆவர். திருக்குறளுக்கான உரையை முதன் முதலில் பதிப்பித்தவர் மணக்குடவர். அடுத்து திருக்குறளுக்கென சில சிறப்புகள் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். திருக்குறளில் இடம்பெறாத எண் ஒன்பது. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சிப்பழம். திருக்குறளில் இடம்பெற்ற இரு மரங்கள் பனை, மூங்கில். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து ஔ. இவை போன்ற பல சுவாரஸ்யமான செய்திகள் திருக்குறளில் உள்ளன. அவைகளை பற்றி மற்றொரு தொகுப்பில் காணலாம். நன்றி.